அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்போ விக்கிமூலத்தை ஒரு சினிமா நுட்பம் நுட்பம் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, மேற்கோள். ஒரு கட்டுரையை படிக்கிறோம், அதுக்கான சான்று கொடுப்பாங்க இல்லைங்களா? அந்த சான்று தான் மேற்கோளுங்கிறோம். ஆங்கிலத்தில் ரெஃபரன்சஸ் டேக் அப்படின்னு சொல்லலாம் விக்கி மூலத்தில். அதில் ரெண்டு வகை இருக்குது. ஒன்று வந்து ஒரு சான்று வந்து அந்தந்த பக்கத்துக்கு அடியிலேயே இருக்கும். இன்னொன்று ஒரு வாக்கியத்துரிய சான்று இருக்கு இல்லைங்களா, அது வந்து அந்த சான்றோட எண் தான் ஒரு பக்கத்தில் இருக்கும். அதுக்குரிய குறிப்பு வந்து இறுதியாக கடைசி பக்கத்தில் தொகுத்துருப்பாங்க. இந்த ரெண்டையும் பார்க்க போகிறோம். முதல்ல வந்து அந்தந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய சான்று இருக்கக்கூடியதை பார்ப்போம். முதல் வகையை பார்ப்போம். அதுக்கு நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா, இந்த பக்கத்தை எடுத்திருக்கோம். இந்த பக்கத்தில் பார்த்திங்கன்னா வலது பக்கம் பாருங்கள், வெள்ளை நிறத்தில் இருக்கிறது என்னென்னா அச்சிட்ட ஸ்கேண்டு மின்விடல் செஞ்ச பக்கம். இதில் வந்து இப்போ திறந்து காமிக்கிறேன் பாருங்கள். இதில் வந்து பார்த்திங்கன்னா இதோட சான்று வந்து கீழேயே இங்கேயே இருக்குது. இது ஒரு வகை. இப்போ இதுக்கு என்ன பண்ணணும்னா, இதே மாதிரி நீங்கள் தட்டச்சு பண்ணி எல்லாம் பண்ணிவிட்டு இந்த சான்று எண் ஒன்று ரெண்டு எங்கே இருக்குதுன்னு நம்ம பார்க்குறோம். இந்த சான்று எண் ஒன்று எங்கே இருக்குது, ரெண்டு எங்கே இருக்குதுன்னு அப்படியே பார்த்தோம்னா இதில் வந்து ரெண்டு இங்கே இருக்குது, ஒன்று ஒன்று வந்து இந்த இடத்துல இருக்குது இல்லைங்களா? அப்போ இதுக்கு என்ன பண்ணணும்னா, இதோட தட்டச்சு பண்ண இது வந்து கீழே இருக்கும் இங்கே. அதை எடுத்து பாருங்கள், கூறுகிறது, செய்யுளில் கூறுகிறது இங்கே இருக்குது. இந்த இடத்துல ரெஃப்ங்கிறத முதல்ல தட்டச்சு பண்ணி எடுத்துக்கணும் இப்படி நம்ம, சரிங்களா? தட்டச்சு பண்ணி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் வந்து இதெல்லாம் இல்லைன்னு நினச்சிக்கிங்க, தட்டச்சு பண்ணி நான் எடுத்துக்கிட்டேன். வழக்கமாக அது எங்கே வரும்னா கீழே வரும். இப்போ நம்ம இதை வந்து இந்த குறியீடுகள் போடுற அந்த பலகையை திறந்து ரெஃப்னு இங்கே இருக்கும். எங்கே இருக்கு? தேடு தேடு தேடு, எங்கப்பா அது என் கண்ணுக்கு தெரியலையே. அது இங்கே இருக்குது. இதை அழுத்துறேன். அழுத்துனோடனே இந்த இடத்துல அதை வந்துடும் பார்த்தீங்களா? அந்த அம்ஜி அம்ஜி வருது பாருங்கள். அதுக்குள்ளே அது ஒட்டிடுறோம். அப்படி இப்படி ரெண்டு முறையிலும் ஒட்டிக்கிட்டு பக்கத்தில் சேமிச்சிடணும். சேமிச்சிட்ட பிறகு இங்கே வந்து அந்த தட்டச்சு பக்கத்தில் என்ன இருக்குது, இது மின்விடல் செஞ்ச பக்கத்தில் கோடு இருக்குது. அந்த கோடுக்காக இந்த குறியீடு, இது கோடுக்கு அடியில் தானே இருக்குது. அதுக்கு பதிலாக இந்த ரெஃப் லிஸ்ட் அப்படிங்கிற டேக் இங்கேயே இருக்கும் அந்த இடத்துல. இதை போட்டுட்டிங்கன்னா வேலை முடிஞ்சுது. ஒன்றும் இல்லை, போடுறது ரொம்ப எளிமை தான். இப்படி இல்லைன்னு நினச்சிக்கிங்களேன், இப்படி அழுத்துனீங்கன்னா அது விழுந்துடும். இந்த ஃபைட் இது வந்து இருக்காது அங்கே. அதுக்கு பதிலாக என்ன பண்ணணும்னா, இப்போ பாருங்கள், ரூல் டென் எவ்வளோ இருக்கும், டென்னுங்கிறத பத்தாக இருக்கிறத பதினஞ்சாக மாற்றிங்க.
அனுபவத்தில் நான் சொல்கிறேன் நான், நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பார்த்துங்க. லெஃப்ட்டுன்னு எழுதிடுங்க. அப்போ கோடு இடது பக்கம் வரும்னு அர்த்தம். இப்போ முன்தோற்றம் பார்த்தீங்கன்னா அது வந்து அழகாக இது மாதிரி வந்திருக்கும். கோடு கோடு கீழே இந்த கருப்பு நிறத்தில் இருக்கிறனால தெரியல. நான் போட்டு முடித்து சேமித்த பக்கத்தை நான் காமிக்கிறேன். வரேன், பக்க பழையபடி வந்துருச்சு. இதை வந்து லைட்டாக போட்டுக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து கோட்டு கீழே வந்துடுச்சு. ஆனால் அது வந்து நம்ம கோட்டு கீழே இங்கே எழுதலை. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த இடத்துல வந்து ரெஃப்னு போட்டுட்டு அதில் அதை இணைச்சிருக்கோம். ஆ சரிங்களா? ரெஃப்ங்கிற குறியீடை போட்டுட்டு இணைச்சிருக்கோம். சரி, இது ஒரு முறை. இன்னொரு முறை என்ன சொன்னேன்னா, ஒரு பக்கத்திற்குரிய சான்று, அதாவது மேற்கோள் வந்து வேற ஒரு பக்கத்தில் இருக்கிறது. இதை பார்ப்போமே. இதை நான் திறக்கிறேன். அப்படி இதோட சான்று வந்து கீழே இல்லை, ஆனால் இங்கே வந்து அச்சு பக்கத்தில் வந்து அது இருக்குது. அச்சு பக்கத்தை மட்டும் பார்ப்போம் நம்ம. இப்போ அச்சு பக்கத்தை பார்த்தீங்கன்னா எங்கே இருக்குது? அப்படியே பார்த்துக்கிட்டே வந்தீங்கன்னா நான் இங்கே இருக்குது என்று கூறுகிறார். ரெண்டு. சரி, இந்த படத்தை அழுத்தின பிறகு அது வந்தது. திரும்பி நான் பின்புறம் பின்னால் வந்துட்டேன், அதனால் திரும்பியும் வந்துடுச்சு. அது ரெண்டு வந்து எங்கே இருக்குது என்று கூறுகிறார். எங்கே பார்த்தோம் அதை? கொஞ்சம் உன்னிப்பாக கவனிக்கணும். மெதுவாக பார்ப்போம். அவசரத்தில் கட்ட கையை விட்டு அண்டாலையும் கை விட முடியாதும்பாங்க. ரெண்டு கூறுகிறார் இங்கே இருக்குது. இப்போ அது அழுத்தினா அது கீழே அது என்ன எழுதிருக்குன்னு தெரியாது இல்லைங்களா? ஆனால் இதுக்கு என்ன பண்ணணும்னா இதை திறந்து இந்த குறியீடு பாருங்களேன், இந்த முறையில் போடணும் நீங்கள். அட, இந்த முறையில் நீங்கள் போடணும். தேர்ந்தெடுத்து காமிக்கிறேன். இது கொஞ்சம் கடினமாக இருக்கிற மாதிரி இருக்கும் இல்லைங்களா? ஆனால் அதுக்கு பதில் அப்படி போட்டுட்டு ரெண்டு போடுங்க. இந்த குறியீடில் வந்து ரெண்டை வந்து தேர்ந்தெடுத்துக்குங்க. இந்த குறியீடில் வந்து சப் அப்படின்னு போட்டுட்டிங்கன்னா போதும். மற்றதெல்லாம் வந்து நிரலை வந்து பண்ணிவிடும். நான் செஞ்சு காமிக்கிறேன் அது உங்களுக்கு. சரி, இதோட கடைசி பக்கத்தில் தான் அந்த ரெண்டு இருக்குன்னு சொன்னேன் இல்லைங்களா? குறித்து வரிசையாக போட்டு வச்சுருப்பாங்க. இங்கே பாருங்கள் அடிக்குறிப்புகள். இதில் இதில் ரெண்டு இப்படி இருக்குது. இப்படி அதை அழுத்தினோம்னா முன்னால் வந்து இது மாதிரி குறியீடுகள்லாம் போடணும் ரெண்டுக்கு.
இந்த குறியீடையும் வந்து நம்ம தானியக்கமாக போடலாம். அதுக்கான நிரல் இங்கே எழுதி வச்சுருக்கேன் நான். சரி, இப்போ ஒன்றுலாம் போட்டு பார்ப்போமா? இப்போ அதில் என்னது இது எல்லாமே வெள்ளையாக மாற்றிக்கிறேன் நான். ஏற்கனவே கருப்பை விட்டுட்டேன். இந்த இடத்துல ரெண்டு இருக்குது. ஆ சரிங்களா? அது திறந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆங்கர் டேக் போடவே இல்லை நான் இங்கே. இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது சொல்கிறேன். முதல்ல இதை மட்டும் நான் போட்டு காமிக்கிறேன். இது எத்தனாவது பக்கம்? இரநூத்தி எழுபத்தி மூணு. இப்போ நான் திறக்கிறேன். நிரலில் வந்து எனக்கு தெரியும் இந்த ஸ்கிரிப்டு இரநூத்தி எழுபத்தி மூணு இல்லைங்களா? மூணு. ஓ, இது இல்லை, ஆங்கருக்கு இது போடணும். ஆங்கரில் ரெண்டு வகை இருக்குது. ஒன்று முன்னால் இருந்தால் ஒன்று அடிக்குறிப்புகள் பக்கம், கடைசி பக்கம், இந்த பக்கத்தில் இந்த பக்கத்தில் போடுறது இது மாதிரி. அதுக்கு நம்ம இதை எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா? இந்த இடத்துல போட வேண்டியது இங்கே போட இல்லாமல் இருக்குது பாருங்கள். இப்போ இன்னொரு முறை காமிக்கிறேன். இரநூத்தி எழுபத்தி மூணு. பெரும்பாலும் நம்ம என்ன பண்ணுவோம்னா விக்கி மூலத்தில் ரொம்ப கடினமாக இருக்கிறத கொஞ்சம் நுணுக்கமாக நேரம் எடுத்து செய்வதை நம்ம வந்து நிரல் வழியாக போட்டுருவோம். இரநூத்தி எழுபத்தி மூணுன்னு எழுதுறாங்க நான். இந்த ஒரு பக்கம் மட்டும்தான், அதனால் இன்னொரு முறை எழுதிக்கிறேன். இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வட்டம் மாதிரி ஒன்று இருக்குது பாருங்கள். இந்த இடத்துல மேலே சொல்கிறேன், இந்த இடத்துல மேலே. ஆ சரி, இப்போ நான் கண்ட்ரோல் எஸ் அழுத்துறேன், அது போயிடும், அது பெருக்கல் குறி வந்துடும். வந்துடுச்சா? சரி, இப்போ இதை இயக்கிறேன் நான். இது கசகசன்றதுனால உங்களுக்கு தெரியாது தெரியாது, அதனால் நான் வந்து கிளியர் பண்ணிக்கிறேன். கிளியர்னால் அழைச்சிட்டு எழுதுகிற மாதிரி நம்ம எழுது பலகை இல்லாத மாதிரி எழுதுவோம்ல, எழுதிக்கிட்டேன். இப்போ நான் என்ன கா கேட்குது அது, நான் வந்து ஏற்கனவே பண்ணதை மேல் நோக்கி அம்புக்குறி அழுத்துனா அது த தட்டச்சு பண்ண வேண்டியதில்லை, அதுவே வந்துடும். இப்போ நான் இயக்கிறேன், அதை இயக்கிறேன். அது வந்து அந்த பக்கத்தை படிக்குது. இது தமிழ் சரியாக தெரியல, அதுக்கான நுட்பத்தையும் நான் நண்பர்களோடு சேர்ந்து அமைச்சிக்கிட்டு இருக்கேன். பாருங்கள், ஒன்றுக்கு போட்டுச்சு, ரெண்டுக்கும் போட்டுருச்சு. இப்போ சேமிக்கும், ஒரு பத்து நொடி எடுத்துக்கும், சேமிச்சிச்சு. சரி, இப்போ அதை திறந்து பார்ப்போம் நம்ம. இதில் இல்லை தானே. இப்போ இப்போ நம்ம இந்த பக்கத்துக்கு வெளியே போகிறோம். பக்கம் அழுத்தினா வந்துடுது. திரும்ப அதுக்குள்ளார போகிறேன், தொகுக்குள்ளே போகிறேன். தொகுக்குள்ளே போனவுடனே அந்த குறியீடுகளை அதை போட்டுருச்சு. ஏன் இது மாதிரி நம்ம வந்து கையிலே போட்டு போகலாமே, எதுக்கு இவ்வளோ இதுன்னா, இந்த பக்கத்தில் ரெண்டே ரெண்டு தான் இருக்குது, அதனால உங்களுக்கு எளிமையாக இருக்குது. ஆனால் இதில் பாருங்களேன், இப்போ எடுத்து பக்கத்தை எடுத்து காமிக்கிறேன்.
இணைய வேகம் மிக குறைவாக இருக்குது, அதனால் மெதுவாக தான் வரும். அது அறுபத்தேழு நான் ஏற்கனவே போட்டிருக்கேன். இங்கே அறுபத்தேழு, அறுபத்தெட்டு, அறுபத்தொம்போது. இங்கே பாருங்கள், மூணு பக்கமும் இப்படி இருக்குது. பத்து, பதினொன்று, பதிமூணு, பதினாலு பாருங்கள் எவ்வளோ இருக்குது பாருங்கள். இந்த அச்சு பக்கத்தை பார்த்தீங்கன்னா புரியும், இருபத்தி மூணு இருக்குது. அதேமாதிரி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இதில் ஒவ்வொன்றா நம்ம போட்டுக்கிட்டு இருக்க முடியாது. ஆ அதனால தான் நம்ம வந்து தானியக்க முறையில் நம்ம வந்து அதை போடுறதுக்கான முயற்சி நம்ம எடுக்கிறோம். இது போட்டுட்டோம். இப்போ இது வந்து இரநூத்தி எழுபத்தி மூணு போட்டோமா, இது இரநூத்தி எழுபத்தி ரெண்டில் என்ன இருக்குது அப்படின்னா, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இந்த இடத்துல பாருங்கள், நிகழுங்காலை நிகழுங் நிகழுங்காலை ரெண்டு போட்டிருக்கேன். இங்கே வந்து நிகழுங்காலை எதுவுமே எழுதாமல் போட்டிருக்காங்க. அப்போ நான் என்ன பண்ணுறேன், இதில் போட்டேன் இந்த புள்ளிக்கு அப்புறம் ஆ ரெண்டு போட்டேன். அப்படியே ஷிஃப்ட் அடிச்சுட்டு ஏரோ மார்க் அழுத்துனீங்கன்னா பின்னால் வரும், ரெண்டு வரும். வந்த பிறகு ரெண்டு இருக்கும். சூப்பர் ஸ்கிரிப்ட்னா மேலே இருக்கிறது ரெண்டு, ரெண்டு மேலே தானே இருக்குது இங்கே. இது வந்து சப்புனா கீழே இருக்கிறது, சப் ரிஜிஸ்டார்னு சொல்கிறோம்ல, துணை சார் பதிவாளர் அலுவலகம், அப்படி படிச்சிருப்போம் நம்ம. சரி, இதில் வந்து இப்போ நான் சுப்பு மட்டும் போடுறேன், சூப்பர் ஸ்கிரிப்ட் போட்டுட்டு இதை வந்து நான் சேமிக்கிறேன். என்ன எழுதுனேன் இங்கே? சூப்பர் ஸ்கிரிப்ட் எழுதுனேன். அதனால் வந்து சூப்பர் ஸ்கிரிப்ட்னு போட்டுட்டு போட்டுட்டேன். அங்கேயே என்ட்ரம் அடிக்கலாம், அல்லது இங்கே மா மாற்றங்களை பதிவிடுவோம் அழுத்தலாம். அழுத்திக்கிட்டேன் இப்போ நான் ரெண்டில் எது வேணாலும் செய்யலாம். இப்போ இதில் வந்து ஏன் இது மாதிரி வருது அப்படின்னா, நான் வந்து இந்த மேற்கோள் குறியீடுகள்லாம் ஒரே மாதிரி இங்கே பாருங்கள், ஒரே மாதிரி இருக்குது இல்லையா? இங்கே ஒரு மாதிரி இருக்குது, இங்கே பாருங்கள் வேறு மாதிரி இருக்குது. அதனால் அப்படி வருது அது. இப்போ நான் இதுக்கான கருவி வச்சுருக்கேன், அதையும் கையோடு இணைச்சிட்றேன். உங்களுக்கு இது மாதிரிலாம் சிகப்பாலாம் வராது, எனக்கு தான் வரும் அது மாதிரி. ஆ சரி, இதை நான் எடுக்கிறேன், இதை போட்டு கையோடு போட்டுறேன். அப்போ தான் அந்த, ஏன்னா நம்ம நம்ம ஒன்று ரெண்டு நம்ம வந்து ரொம்ப கண்ணை ரொம்ப துளாவி தேட வேண்டியதாக இருக்குது இல்லைங்களா? அதுக்கு பதிலாக நம்ம இப்படி எளிமையாக போ போடுறதுக்காக அதை வந்து நான் பெருசுபடுத்தி காமிக்கிற மாதிரி அமைப்பு பண்ணி வச்சுருக்கேன். அது செஞ்சோம்னா போயிடும். அது இங்கேயும் போட்டாச்சு, இங்கே வந்து போடணும், இந்த ரெண்டுக்கும் போடணும் மேலே. எப்படி இருக்குது? அறுபத்தாறு மாதிரி இருக்குது இல்லைங்களா? அதை எடுத்துக்கிறேன் இப்போ நான். அறுபத்தாறு போகிற போக்கில் எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக அதெல்லாம் சொல்கிறேன். இந்த பதிவு நீளமாக தான் இருக்கும், இருந்தாலும் பொறுத்து பாருங்கள்.
இது எல்லாமே வளர்நிலையில் தான் இருக்குது. டிரான்சிஷன் பீரியடும்பாங்க. இப்போ பாருங்கள், அந்த இது வந்து இந்த இடத்துல கடைசி முடிவு குறியீடு தப்பாக போ இன்னும் சரியாக போடலை, அதையும் நான் போட்டுடுறேன். இப்போ முடிவு குறியீடும் போட்டேன். இப்போ இங்கே இப்போ அந்த சிகப்பு வந்து போயிடும். அந்த சிகப்பு என்ன உணர்த்துதுன்னா, அது ஒடியாக்கார் செஞ்சார், அவருக்கு தமிழ் தெரியாது, அவர்கிட்ட வந்து இது பாருங்கள் இந்த எதுவுமே இல்லை. இப்போ நான் சேமிச்சிடுறேன். இப்போ மேற்கோள் குறியும் நம்ம இடையில வந்து செஞ்சோம். மேற்கோள் குறி குறிகள், மேற்கோள் குறி மேம்பாடு. எப்பவுமே இந்த குறிப்பை எழுதணும். அப்போ தான் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறது உங்களுக்கு அடுத்தவங்களுக்கு தெரியும் அது. சரி, இப்போ அதை முடித்தாச்சு. நம்ம ஏற்கனவே சொல்லி ரெண்டு இந்த இடத்துல இருக்குது பாருங்கள், சின்னதாக இருக்குது, தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. நான் கொஞ்சம் பெருசுப்படுத்துகிறேன். ரெண்டு இப்படி இருக்கா, இதில் ஏதாவது குறியீடு இருக்கான்னு நான் பார்க்குறேன். ரெண்டு போட்டாச்சு, எந்த குறியீடும் இல்லை. சரி, இப்போ இதோட பக்கம்னா இரநூத்தி எழுபத்தி ரெண்டு. இந்த நிரலாக்கத்துக்கு போகிறேன், இரநூத்தி எழுபத்தி ரெண்டு இதுதானா? ஆமாம், இந்த நிரலோட பெயர் இங்கே மறைஞ்சிருக்கனால எப்பயுமே இங்கே எழுதி வச்சுக்கோங்க. நான் இரநூத்தி எழுபத்தி ரெண்டு. மறதிங்கிறது இயல்பு தானே, மனித இயல்பு. அதனால் நான் நிறைய நடக்கணும், மறதி வராதும்பாங்க. நான் ஒரு சோம்பேறி, நடக்க மாட்டேன். சரி, இப்போ நம்ம வந்து அந்த நிரலை நான் தேடுறேன். ஏற்கனவே இயக்கியிருக்கேன், அதனால் அதை தேடி பார்க்குறேன். Superscript anchor and superscript template insert அழுத்துறேன். அதை அது இயங்குது. இப்போ இப்போ சூப்பர் ஸ்கிரிப்ட் பாரு, இப்படி போட்டுருச்சு பாருங்கள். இப்படி இருக்கிறது இப்படி போட்டுருச்சு. அது போட்டுட்டு அது சேமிச்சிடுச்சு. ஆ சரிங்களா? இப்போ நம்ம இங்கே போகிறோம், இதில் இல்லை அந்த இடத்துல பக்கத்துக்கு வெளியே வரேன். இயக்கத்துக்கு முந்தி அதை திறந்து பார்த்துருக்கேன். பக்கத்துக்கு வெளியே வந்துட்டேன். திருப்பியும் நான் திறக்கிறேன். அதை தொகு அழுத்துறேன், திறக்குது. அப்படியே கீழே போகிறேன். இப்போ இங்கே வந்து இந்த குறியீடுகள் பாருங்கள் எப்படி போட்டுருச்சு பாருங்கள். அது சரி, நான் கையாலே போடுவேன்னா நீங்கள் போடலாம், அதை பற்றி ஒன்றும் இல்லை. ரொம்ப நம்ம எளிமையாக செய்யணுங்கிறதுக்காக தான் இந்த முறையை நான் வந்து உங்களுக்கு அறிமுகப்படுத்தணும்னு நினச்சேன். இதுக்காக தான் நம்ம வந்து இன்னொரு தொகுதியை நம்ம செஞ்சு வச்சுருக்கோம். அதெல்லாம் நம்ம வாய்ப்பு வரும்போது நேரில் பார்ப்போம். சரி, இப்போ இது மாதிரி ரெண்டு குறியீடு போட்டாலும் என்ன நன்மை அப்படி அப்படின்னா, இப்போ இரநூத்தி எழுபத்தி ரெண்டு பார்த்துட்டோம். இரநூத்தி எழுபத்தி மூணு பார்த்துட்டோம். இது வந்து சமயம் இல்லைங்களா? இங்கே இருக்குது சமயம்னு இருக்குது. சமயத்துக்கு ஏற்கனவே இருக்கான்னு நான் பார்க்குறேன். இங்கே வேறு அரசர்கள் அட்டவணையை பார்த்தா உங்களுக்கு தெரியும். கொஞ்சம் குழப்பமாக இருக்கிற மாதிரி இருக்கும், குழப்பிக்க வேண்டிய தேவையில்லை. அறிமுகப்படுத்துறதுனால கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும். இங்கே பாருங்கள், இந்த இடத்துல வந்து வெள்ளையாக வர்றதுக்கான ஆ இப்போ சமயம்ங்கிறது சிவப்பாக இருக்குது. இப்போ இதுக்குள்ளே திறந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, இதை வந்து திறந்து இது மாதிரி குறியீடுகள் போட்டு என்னெல்லாம் போடணும், இதையும் நம்ம தானியக்கமாக நம்ம பண்ணலாம். அதையும் நான் ப செஞ்சு வச்சுருக்கேன். எப்படின்னு நான் காட்டுறேன் உங்களுக்கு, பாருங்கள். முதல்ல பாருங்கள், அப்புறம் அறிமுகப்படுறேன். இது வந்து இருபத்தி ஆறு இல்லைங்களா? இப்போ என்ன பண்ணுறேன், இதுக்கு போகிறேன். Transition sub page copy to next creator. ஓ சரி, இதில் வந்து நம்ம அழுத்துறேன். இது ரெண்டு கேள்வி கேட்கும். என்ன கேள்வி கேட்குது அப்படின்னா, இது தமிழ் தெரியா தெரியல. என்ன கேட்குதுன்னா, எதுலேருந்து எதை மாதிரி இன்னொன்று உருவாக்கணும்னு கேட்குது. நான் சொல்கிறேன் இது மாதிரி உருவாக்கு, இதிலேருந்து இன்னொன்று உருவாக்குங்கிறேன். அப்போ இருபத்தாறுங்கிறது அழுத்துறேன். இருபத்தி ஆறு அழுத்திட்டேன். சரிங்களா? பாருங்கள், இருபத்தாறுலேருந்து இருபத்தேழு உருவாக்குறேன் அப்படின்னு அது சொல்லுது. தப்பாக இருந்தால் நம்ம கண்ட்ரோல் இசட் அழுத்தி சரி பண்ணிக்கலாம். ஆ சரியா? அப்புறம் சரி, இது அடுத்து என்ன பண்ணால், இது சரி, இது இந்த பக்கத்தோட கடைசி எந்த பக்கம் வரைக்கும் அப்படின்னு அது கேட்குது. நம்மளுக்கு ஞாபகம் இருக்குது, இரநூத்தி எழுபத்தி மூணில் தான் நம்ம வந்து இது மாதிரி குறியீடு போட்டோம். இரநூத்தி எழுபத்தி நாலு என்னென்னு ஒரு முறை பார்த்துக்கிறது நல்லது. இரநூத்தி எழுபத்தி நாலு சைவ சமய அடியார்கள். அது அட்டவணையில் எங்கே இருக்குது? இங்கே இருக்குது. ஸோ நம்ம இரநூத்தி எழுபத்தி மூணு வரைக்கும் இரநூத்தி எழுபத்தி மூணுங்கிறத நம்ம எழுதணும் அங்கே. இரநூத்தி எழுபத்தி நாலு இரநூத்தி எழுபத்தி மூணு நான் எழுதுகிறேன். இரநூத்தி எழுபத்தி மூணு இயக்கு அப்படிங்கிறேன், மாற்றங்களை ஏற்படுத்து. இங்கே காமிக்குது பாருங்கள், அதுவே உங்களுக்கு. இதெல்லாம் நான் இது பண்ண போகிறேன். கொஞ்சம் காத்திருக்கக்கூடிய நேரத்தை நான் அம அமைச்சிருக்கேன் அதில். ஏன்னா நம்ம தவறு வந்தால் கண்ட்ரோல் இசட் அழுத்தி பழைய நிலை கொண்டு வந்துக்கலாம். பாருங்கள், இந்த பக்கம் இல்லை இல்லை தான், அந்த பக்கத்தரவு இல்லை, உருவாக்கிட்டேன் அப்படிங்குது. சரி, இப்போ நம்ம இதுக்கு போகிறோம். இங்கே சிகப்பாக இருக்குது பாருங்கள், இருபத்தேழு இந்த இடத்துல. இப்போ நான் மறு ஏற்றம் பண்ணுறேன். அதுக்கு இங்கே பொதுவாக ப்ரௌ உலாவியில் போய் பண்ணுவாங்க, ப்ரௌசரில் போய். நான் இங்கேயே பக்கத்தை அழுத்துறேன், மறு ஏற்றம் ஆகுது. அது ஏறி இங்கே வந்து இருபத்தி ஏழு வந்து வருதான்னு நம்ம பார்க்குறோம். இங்கே இருபத்தேழு வந்திருக்கணும். பர்ஜில் தொந்தரவாக இருக்கும். அதனால் நம்ம என்ன பண்ணுறோம், இதில் போகிறோம்.
இருபத்தேழு இங்கே உருவாக்கியாச்சு. சரிங்களா? இருபத்தேழு பாருங்கள், சமயம் இங்கே இருந்ததில்ல அட்டவணையில் சமயம், இது சவ்வம் மாறிடும் பாருங்க. இப்போ சிவப்புலேருந்து நீளமாக மாறிடும். சமயம், ஆ இந்த சமயம் தான் இங்கே இருக்குது. சமயம் இதெல்லாம் நம்ம இதெல்லாம் இங்கே இருக்குது பாருங்க. அடிக்குறிப்பு இங்கே போட்டான்ல, இந்த அடிக்குறிப்பு இது வந்து ஒன்று எங்கே பார்த்தோம் இங்கே இருக்குது. இதை அழுத்தினா நேராக அது கீழே போய் காமிக்கும். இப்படி இங்கே அழுத்தினா அது போகும். இதில் வந்து ஒரு சின்ன இடர் இருக்குது. என்னென்னா ரெண்டு வச்சு பார்ப்போமே, அது துப்புரவு சரியாக பண்ணலை, அது நிரலில் மாற்றம் பண்ணணும். இருந்தாலும் சொல்கிறேன் நான். ரெண்டு எங்கே பார்த்தோம், ரெண்டு இங்கே இருக்குது. அழுத்தினா கீழே வருது பாருங்கள், தானாக வந்து ரெண்டை காமிக்கும். அது ஒன்று வந்து இரநூத்தி எழுபத்தி ரெண்டுங்களா? ஓ ரெண்டு, இது இரநூத்தி எழுபத்தி ஒன்று. இதில் வந்து இதையும் காமிக்குது அதையும் காமிக்குது. ஏன் அப்படின்னா அப்படி போனோம்னா தெரியும், நிரலில் மாற்றம் செய்யணும்னு சொல்லுது அது. ஆச்சுங்களா? ரெஃப் இப்போ வந்து இப்போ அடுத்த பக்கத்தை ஒரே ஒரு பக்கங்கிறா, நான் அடுத்த பக்கத்தை பார்த்து மாற்றிட்டா அது போயிடும். அதுக்குள்ளே அழைப்பு வருது எனக்கு, அடிச்சுட்டு போகுது. இப்போ அந்த சுப் இது எடுக்கிறேன் அப்படியே. ஆ சரிங்களா? இது படி எடுத்து எடுக்கிற வரைக்கும் விட மாட்டாங்களாட்டு இருக்குது. இப்படி ஒட்டையிடுறேன். அதில் ஒட்டிக்கிட்டு இந்த ரெண்டுங்கிறத ஒன்றா மாற்றிடுறேன். ஒன்று ஒன்று. அப்போ இதில் இன்னும் நம்ம மேம்படுத்த வேண்டியதாக இருக்குதுன்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன் இப்போ நிரலில். ஆ சரி, ஒன்று வந்துடுச்சு. அந்த ரெஃப் இதெல்லாம் வந்துடல. இங்கே வந்து திருத்தம் ரொம்ப முக்கியமானது மேற்கோளுங்கிறது. ஏன்னா அது ஆய்வுக்கு பயன்படுத்துகிறவங்க தான் அதோட மேன்மை தெரியும் உங்களுக்கு. சான்றுங்கிறது எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறது. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஒன்று கீழே இருக்கிறது போயிடுச்சு. ஆ சரிங்களா? இப்போ என்ன நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா அந்த ரெண்டுன்னா ரெண்டுக்கு இங்கே வந்துடும் காமிக்கும். இந்த ஒன்றில் வந்து இங்கே அழுத்துனீங்கன்னா அதுவும் கீழே வந்து காமிக்கும். எங்கே ஒன்று இருக்குது?
அதுக்குள்ளேயும் நான் மறந்துட்டேன்னா அது இங்கே இருக்குது. சரி, ஆனால் அந்த ரெஃபரன்ஸ் நம்ம ஒன்று காமிச்சேன்ல உங்களுக்கு, அது வந்து எப்படின்னா இங்கே அழுத்தும் போது மேலேயும் போகும். அது மாதிரி அது வேணால் ஒன்று செஞ்சு காமிக்கிறேன் உங்களுக்கு. எதில் இருக்குன்னா மூணில் இருக்குன்னு நினைக்கிறேன். அது எனக்கு தெரியும், அதனால் நேரடியாக நான் போயிடுறாங்க. மூணு, இதுவும் அதே மாதிரி தான். ஆனால் இங்கே அழுத்தினா நேராக அங்கேயும் போகும். அது பார்த்தீங்களா, அங்கே அழுத்தினா நேராக இங்கேயும் வரும். இப்போ தமிழுக்கு இது ஒரு தேவையாக இருக்குது. இந்த எண் முப்பத்தி ரெண்டு எண் கீழே அழுத்தினா மேலே போகிற மாதிரி இல்லை தானே இங்கே. அதையும் கூடிய விரைவில் நம்ம வந்து தமிழில் உருவாக்குவோம். இதில் இந்த படப்பதிவில் நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா, மேற்கோளுங்கிறது ரெண்டு முறையில் இருக்குது. ஒன்று அந்தந்த பக்கத்துலேயே இருக்கும், இன்னொன்று கடைசி பக்கத்தில் தொகுத்து வச்சுருப்பாங்க அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சிக்கணும். அதை நம்ம போக போக இன்னும் விரிவாக பார்ப்போம். நன்றி.